விஜய் அரசியல் மேலே மக்களுக்கு வெறுப்பு வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருக்க போகிறது முட்டாள் தற்குறி அவருடைய ரசிகர்களாக தான் இருப்பானுங்க. ரசிகர்களே முட்டாளாக இருப்பாங்கன்னா தலைவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. 40 பேர் இறந்துட்டாங்க, நிவாரணம் அறிவித்து ஆறுதல்லையும் பங்கெடுத்துக்கிட்டாரு அண்ணன் சீமானும். இது தவிர்க்க முடியாத விபத்து அப்படின்னு தான் தேவைக்காவினருக்கு ஆறுதல் சொன்னாங்க. ஆனால் அந்த தேவைக்க ரசிக குஞ்சுகள் விஜய் கைது செய்யப்படுவாரோ அப்படிங்கிற செய்தி பரவையும் நல்லவனுங்களாக இருந்தால் நினச்சின்னா, ஆமாங்க தெரியாமல் நடந்துருச்சு, 40 பேர் இறந்துட்டாங்க, எங்கள் தலைவர் இதுக்கு வருந்துவார், சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்வார் அப்படின்னு சொன்னால் பக்குவ மனநிலையில் இருக்கானுன்னு அர்த்தம். முடிஞ்சால் தொட சொல்கிறா பார்ப்போம், we stand with Vijay அப்படின்னு இணையத்தில் போஸ்ட் போடுறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வெறும் வேகம் வருது பாருங்க. செத்தது உங்கள் அப்பனாக இருந்தால், உங்கள் அம்மையாக இருந்தால், உன் கூட பிறந்தவளாக இருந்தால், உன்னை கட்டின பொண்டாட்டியாக இருந்தால், உன் கூட பிறந்தவனாக இருந்தால், இல்லை உனக்கு பிறந்த பிள்ளையாக இருந்தால் நீ இந்த மாதிரி போஸ்ட் போடுவியா? 40 பேர் குடும்பத்தில் ஒருத்தனா நீ நினச்சி பாடுறா இந்த மாதிரி செய்தி போடும்போது. என்னமோ விஜய் இப்போ கடவுள் வானத்துலேருந்து குதிச்சு வந்த மணிக்கல, அவனும் நம்மள மாதிரி மனுஷன் தான்டா, 10 மாதம் தான்டா எப்பானா ஆத்தானா அவனையும் பெற்றெடுத்தா நம்மள மாதிரி தான் கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ணிவிட்டு படத்தில் நடிச்சிட்டான் அப்படிங்கிறதுக்காக 40 தமிழர்கள் சாவானுங்க. அதை நீங்கள் நக்கலாக நையாண்டியாக ஏளனமாக we stand with Vijay. டேய் ஒவ்வொரு செவிக்கேக்கு நாங்கள் ஏன்டா சாவணும்? முட்டாள் ரசிகர்கள் நீங்கள் சாவுங்க. தமிழ் மக்கள் செத்துட்டு இருக்காங்க, அப்பாவி பிஞ்சு குழந்தை 9 இறந்துட்டு இருக்காங்க. விடுதலை படத்தில் ஒரு வசனம் வரும், நல்லா கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு நாட்டுக்காண்டி ஒரு ஊரை பலி கொடுக்குறது தப்பு கிடையாது அப்படிங்கிற ஒரு வசனம் வரும்போது அந்த அந்த தெருவில் உங்கள் அப்பா இருந்தால், உங்கள் அம்மா இருந்தால், உங்கள் காதலி இருந்தால் அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுவார். அதே மாதிரி தான் செத்தவன் உன் வீட்டில் ஒருத்தனாக இருந்தால் உனக்கு வழி தெரியும் அப்படின்னு. நம்ம வாழணுங்கிறதுக்காக தான் அரசியல். நம்மளை சாகடிச்சிட்டு இவனுங்க பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு அரசியல் கிடையாது. அவனுடைய அரசியல் பதவி அரிப்பு. இந்த பதவி அரிப்புக்காக வரக்கூடிய இந்த திராவிட கூட்டத்தை வெளுத்து ஓட விடுறதுக்கு தான் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு புரட்சி படை தமிழ்நாட்டில் இருக்குது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.